முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, வசியம் என்றால் என்ன என்பதை தெரிந்து கொள்வோம். அன்பு நிறைந்த அடியார்களே, வசியம் என்றால் ஒரு விதமான ஈர்ப்பு, பிடித்தம், அன்பு உண்டு செய்தல் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக மாந்திரிகத்தில் வசீகரிக்கக்கூடிய செயலை இந்த வசியம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஒரு சில அடியார்களுக்கு எழக்கூடிய சந்தேகமானது, ஐயா திரைப்படத்தில் காண்பிப்பதை போல ஒருவர் மீது இந்த வசிய பிரயோகத்தை பிரயோகம் செய்துவிட்டால் அவர்கள் நாம் என்ன சொன்னாலும் செய்வார்களா என்று கேட்கக்கூடிய அடியார்கள், அவ்வாறு எல்லாம் ஒன்றுமில்லை. வசியம் என்றால் ஒருவர் மீது ஈர்ப்பை உண்டு செய்தல் மட்டுமே என்பதை மட்டும் அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக மாந்திரீகத்தில் மோகனம், வசியம் என்ற இந்த இரண்டுமே ஒரே பலனை தரக்கூடியதாக சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக மாந்திரிகத்தில் ஸ்தம்பனம் என்ற ஒரு முறையும் சொல்லப்பட்டு வருகின்றது, வேதனம் என்ற ஒரு முறையும் சொல்லப்பட்டு வருகின்றது. இந்த ஸ்தம்பனம் என்றால் ஒன்றை அங்கேயே அவ்வாறே நிறுத்தம் செய்வதாகும். வேதனம் என்றால் வேதனத்தை பிரயோகம் செய்து விட்டார்கள் என்றால் பிரயோகம் செய்யப்பட்ட அந்த நபர் தன்னுடைய சுய நிலையை, அந்த சுயநில கட்டுப்பாட்டை இழப்பார்கள் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக ஒருவர் மீது இந்த ஸ்தம்பனம் வேதனம் என்ற இந்த இரண்டையுமே பிரயோகம் செய்து விட்டார்கள் என்றால் பிரயோகம் செய்யப்பட்ட அந்த நபர் அங்கேயே அவ்வாறே நின்று தன்னுடைய சுயநிலையை, அந்த சுய கட்டுப்பாட்டை இழப்பார்கள் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் ஒரு சில அடியார்கள் இந்த முறையைத்தான் வசியம் என்று தவறாக எண்ணிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆக வசியம் என்பது வேறு, ஸ்தம்பனம் வேதனம் என்பது வேறு. ஆக இதை இரண்டையுமே போட்டு குழப்பிக் கொள்ளாமல் இருக்க வேண்டும் என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக ஒரு மாந்திரீக பிரயோகத்தினுடைய பலத்தை பொறுத்தே அந்த பிரயோகத்தினுடைய பலன் என்பது கிடைக்கும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடியார்களின் கவனத்திற்கு, ஒரு மாந்திரிகர் மாந்திரிகத்தை தவறான வழியில், தீய வழியில் பிரயோகம் செய்தார்கள் என்றால் மாந்திரிகத்திற்கு அதிபதியாக விளங்கக்கூடிய மாந்தி பகவானினுடைய கர்ம பதிவு என்பது அவர்களினுடைய மரபணுவில் பதிய துவங்கிவிடும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பு நிறைந்த அடியார்களே, அஷ்ட கர்மங்களை கற்றுக்கொண்டு மனிதர்களினுடைய வாழ்வாதாரம் உயற்றக்கூடிய செயலுக்கு மட்டுமே பயன்படுத்துவோம் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுகள் உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடே எனக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two சேனலில் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டினீங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம்.
அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவையான தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம், சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.